அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போகிறோம். சுக்கிர பெயர்ச்சினால உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கிர பகவான், ஆண்களுக்கு கலத்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் 12/2/2024 தேதி தனுசு மனையிலிருந்து மகர மனைக்கு பெயர்ச்சியாயிருக்கார். வரக்கூடிய 9/3/2024 அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டில இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 26 நாட்களுக்கு இந்த மகர வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிரனோட செவ்வாயும் சேர்க்கை பெற்று உச்சபலத்தோட இருக்கார். இந்த 26 நாட்கள்ல சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம்.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்களுக்கு இந்த மாதத்துல உச்சமடைஞ்ச செவ்வாயும் சுக்கிரனும் இணைவு பெற்று சஞ்சாரம் செய்ய போறாங்க. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாபாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான செவ்வாய் உங்க லக்னத்துல உச்சமடைஞ்சிருக்கார். அதே மாதிரி பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் பாவகத்துக்கும் கர்ம தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகத்துக்கும் அதிபதியான சுக்கிரனும் உங்க ராசியில சஞ்சாரம் செய்கிறது விசேஷம்தான். உங்க ராசியில செவ்வாய் உச்சமடைஞ்ச காரணத்தினால உங்களுக்கு தைரிய வீரியம் அதிகரிக்கும். எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் பார்த்துக்கலாம், நம்மளால செய்ய முடியுங்கிற ஒரு தைரிய வீரியத்தோட எதையும் எடுத்து செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். வண்டி வாகன யோகம் சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமாக இருக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதியை லக்னத்தில் அமர்ந்திருக்கும் காரணத்தினால தொழில் வகையில மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். குறிப்பா செவ்வாய் சுக்கிரன் இணைந்திருக்கிறதுனால பூமி காரகனான செவ்வாயும் சுகபோகத்துக்கு காரகனான சுக்கிரனும் இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினால சுகபோகங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்குண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வீடு, மனை, வண்டி, வாகனங்கள், இடம் இதையெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் சிறப்பாகவே கொடுக்கும். சென்ற மாதத்துல செவ்வாயும் சரி சுக்கிரனும் சரி பஞ்சமாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் லாபாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான செவ்வாயும் சுக்கிரனும் விரயமோட்ச ஸ்தானத்துல 12ல மறைஞ்சிருந்ததுனால நிறைய பேருக்கு வண்டி வாகனம் வாங்குறதுலையும் வீடு கட்டுறதுலையும் இடம் மனை வாங்குறதுலையும் தடங்கல்கள் இருந்திருக்கும். லாபங்கள் பெரும்பாலும் கடனை கட்டவே போயிருக்கும். அதே மாதிரி லாபங்கள் பெரும்பாலும் குறைஞ்சும் இருக்கும். ஐந்தாம் இடத்ததிபதியும் 12ல மறைஞ்சிருந்த காரணத்தினால குழந்தைகள் வழியில மனஸ்தாபங்கள் உண்டாகிறது. குழந்தைகள் கிட்ட இருந்து பிரிவினை, குழந்தைகிட்ட இருந்து பிரிஞ்சு இருக்கிறது, இல்லை குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் கொடுக்கறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலருக்கு பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய தொந்தரவுகள் இருந்திருக்கும். பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறதுல தடங்கல்கள் கொடுக்கறது, பாகப்பிரிவினை சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள் இருக்கிறது. அதே மாதிரி அங்காளி பங்காளி வகையில சண்டை சச்சரவுகள் கொடுக்கறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளையும் தொழில் வகையில தொழில் ஸ்தானாதிபதி விரயமோட்ச ஸ்தானத்துல மறைஞ்சிருந்ததுனால தொழில் வகையிலுமே பெரிய ஒரு லாபம் இல்லாம, பெரிய ஏற்றம் இல்லாம, லாபங்கள் பெருவாரியா குறைஞ்சி தொழில் வகையிலுமே ரொம்பவும் டல்னஸான ஒரு மந்தமான போக்கை தான் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும். சுக்கிரன் உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு அழகான தோற்றத்தை கொடுக்கும், பொன் பொருள் சேர்க்கையை கொடுக்கும், வாகன வசதி பெருகும், சிற்றின்ப நாட்டம் அதிகரிக்கும், சின்ன சின்ன விஷயத்துலலாம் கூட சந்தோஷப்படுவீங்க. அதே மாதிரி ஹைடெக் பவர், நல்ல அறிவாளி புத்திசாலித்தனம் உங்களுக்கு இருக்கும், நல்ல நாலேஜ் இருக்கும், எதையுமே கத்துக்கிற ஆர்வத்தை அதிகரிக்கும், சுகபோகமான வாழ்க்கை அமையும். உணவு விஷயத்திலையும் நல்லா ருசிச்சு சாப்பிடக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டம் பெண்கள் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும். பெண்களுடைய நட்பு இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கிடைக்கும். குடும்பத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல மிகவும் சிறப்பா இருக்கும். நீண்ட காலமா குழந்தை பாக்கியம் இல்லாம வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் சாதகமாகும். நிறைய பேருக்கு சொத்து சேர்க்கை மிகவும் பிரமாதமா இருக்கும். நீண்ட காலமா நீங்க நல்ல ஒரு லொகேஷன் அமையல, என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடம் அமையல, நல்ல வீடு அமையலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல இடமோ மனையோ வண்டி வாகனங்களோ வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் மிகவும் சாதகமாகும். அதே மாதிரி பால், தயிர், தண்ணீர் சார்ந்த உத்தியோகமோ தொழிலோ செய்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலமா இருக்கும். விவசாயிகளுக்கும் மிகவும் சிறப்பான காலகட்டம் இது. நல்ல விளைச்சல் அதிகரித்து அது மூலமா லாபங்கள் பெருகக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். லாபாதிபதி சுக்கிரன் உங்க லக்னத்திலேயே உச்சமடைஞ்ச காரணத்தினால நல்ல லாபம் பெருகும். மாணவர்களுக்கு படிப்பு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி தொழில், எந்த தொழில் செய்றவங்களா இருந்தாலும் சரி, நீங்க செய்யும் தொழில்ல மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். நல்ல குடும்ப வாழ்க்கை சிறப்பானதா அமையும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும், நிம்மதி நிலவும். பஞ்சமாதிபதி சுக்கிரன் லக்ன பாவகத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினால ஆன்மீக ஈடுபாடு இந்த காலகட்டத்துல பலருக்கும் அதிகரிக்கும். நிறைய கோவில் குலங்கள் சென்று வரக்கூடிய அமைப்பு, ஆன்மீக யாத்திரை செல்லக்கூடிய அமைப்பு, குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் அமைப்பு இதெல்லாம் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல மனித நேயம் அதிகரிக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும். குடும்பத்துல குழந்தை பாக்கியம் இருக்கும். உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ குழந்தை பாக்கியம் சிறப்பாக இருக்கும். பஜனை, பூஜை புனஸ்காரங்கள், கும்பாபிஷேகம் இது மாதிரி ஆன்மீக சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு இது ஒரு பொற்காலமா இருக்கும். அதே மாதிரி மாணவர்களுக்கும் படிப்புல நல்ல தேர்ச்சி இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் காதல் ஈடுபாடு அதிகரிக்கும். சிலருக்கு புதிய காதல் மலரும். காதலில் வெற்றி கிடைக்கும். புத்திர பாக்கியம் சிறப்பாக இருக்கும். அன்னதானம் சார்ந்த விஷயங்கள்ல சிலருக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். உழைப்பை தாண்டி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வருமானம் இருக்கும். மிகப்பெரிய லாபம் இருக்கும். உங்க புத்திசாலித்தனத்தினால எதிலும் வெற்றி காணக்கூடிய, முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். உங்க புத்திசாலித்தனத்தினால உங்க உள்ளுணர்வும் சிறப்பாக இருக்கும். இந்த விஷயத்தை பண்ணா இந்த மாதிரி ஒரு விளைவு நமக்கு கிடைக்கும், இதை பண்ணா நமக்கு நல்லது, இதை பண்ணா நமக்கு கெடுதல் வந்து சேரும். இந்த மாதிரி உங்க உள்ளுணர்வு இந்த காலகட்டத்தில் அதிகம் செயல்படும். இயற்கை வழிபாடு இந்த காலகட்டத்தில் அதிக நன்மைகளை உண்டாக்கும். சூரிய நமஸ்காரம் செய்யறது, சூரிய பகவான் வழிபாடு செய்யறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு. புண்ணிய தீர்த்தங்களில் நீராடக்கூடிய அமைப்பு எல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பாக கொடுக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் உல்லாசத்தை விரும்பக்கூடிய அமைப்பு, சொகுசான வாழ்க்கையை விரும்பக்கூடிய அமைப்பு, குலதெய்வ அருள் இதெல்லாம் பரிபூரணமாக கிடைக்கும். ஜோதிடர்கள், ஆசிரியர், வக்கீல், நீதிபதி இது மாதிரி பேச்சு சார்ந்த துறையில இருக்கவங்களுக்கு, பேச்சை மூலதனமாக கொண்டு தொழில் செய்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலமாக இருக்கும். பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல இதுவரைக்கும் இருந்த வில்லங்கம், பிரச்சனைகள் இதையெல்லாம் தீர்ந்து இந்த காலகட்டத்தில் பூர்வீகத்துல நல்ல லாபம் கிடைக்கும். பூர்வீகத்து மூலமா அனுகூலம் உண்டாகும். பாகப்பிரிவினை சார்ந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும். அதே மாதிரி அங்காளி பங்காளி வகையில இருந்த பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே தீர்ந்து அனைவரும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் லக்ன பாவகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு தொழில் வகையில மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். தலைமை தாங்கும் குணம் இருக்கும். முதலாளி தோரணை இருக்கும். நல்ல நிர்வாக திறமை இருக்கும். ஓன் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு, சொந்த தொழில், சுய தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு சாதகமாகும். நீண்ட நாட்களா பதவி உயர்வை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. நிறைய உழைக்கிறீங்க, உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, உங்க உழைப்புக்கு ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக இருக்கும். நிச்சயம் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல பதவி உயர்வோ இடமாற்றமோ கிடைக்கும். உங்க உழைப்புக்கான ஊதியம், ஊதிய உயர்வு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புகழ் தேடி வரும். அன்னதானம், தான தர்மங்கள் இதையெல்லாம் செய்யக்கூடிய பாக்கியம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குலத்தொழில் செய்கிறவங்களுக்கும் வாரிசு தொழில் செய்கிறவங்களுக்கும் இது ஒரு பொற்காலமாக இருக்கும். ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் சிறப்பான பொற்காலமாகவே இருக்கும். பணவரவு மிக சிறப்பாக இருக்கும். லாபம் பெருகும். எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா 100% உங்களுக்கு வெற்றி நிச்சயம்.
சுக்கிரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் வரும். மதியம் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும். இரவு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும். பெரும்பாலும் மதியம் 1 மணில இருந்து 2 மணி வரை இந்த காலகட்டம் சுக்கிரஹோரையா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க. அதனால காலை 6 to 7 அல்லது இரவு 8 to 9 இந்த நேரத்துல சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும், எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.